வணக்கம், நான் உங்கள் Rg RANJITH. இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 13/12/2025 திருப்பத்தூர் மாவட்டம் வார வாரம் சனிக்கிழமை நடக்கக்கூடிய ஸோ வாணியம்பாடி மாட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா அதிகாலை ஒரு 5 மணிலேருந்து ஒரு 10 மணி வரை நடக்கக்கூடிய சந்தை. இந்த சந்தையில் அதிகமாக வண்டி மாடுங்க, வளர்ப்பு கன்றுங்க, உழவு மாடுங்க, பார்த்தீங்கன்னா கறவை மாடுங்க, பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிடாரிங்கெல்லாம் இந்த சந்தைக்கு கொண்டு வருவாங்க. இன்று பார்த்தீங்கன்னா மாடுங்க எப்படி வந்திருக்கு, விலை நிலவரம் எப்படி இருக்குன்ட்டு இந்த வீடியோ மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு செவல நேரத்தில் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெஸ்ஸி மாடு. நேனா இது எந்த நேனா மாடு? எந்த ஒரு மாடு?
சின்ன
சென்மோட்ரு. ஓகே, பல்லு நேனா?
பல்லு கடை கம்மியாக இருக்குது.
கடகம்மி. ஓகே, எத்தனை கன்று போட்டிருக்கு?
ரெண்டாவது கண்ணு.
ரெண்டாவது கன்று. ஓகே, பொட்டு கண்ணா?
பொட்டு கண்ணு.
Okay okay okay. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
30,000.
30,000 ரூபா. ஓகே, எவ்வளோ பால் வருது நேனா?
பால் ஒரு 6 8.
6 8க்குள்ளே. ஸோ ரெண்டாவது கன்று தாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா அற்புதமான நம்ம சின்ன மோட்டர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு 8 லிட்டர் சொல்லியிருக்காங்க. ஒரு போடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெஸ்ஸி மாடு வாங்க இப்போ தான் அங்கே வாங்கினாங்க. ஸோ நல்லா ஒரு காரி கலரில் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க பாருங்கள். ஸோ ஹைட்டு கொஞ்சம் லென்த்தெல்லாம் கொஞ்சம் சூப்பராக இருக்குங்க மாடு. ஸோ பார்த்தீங்கன்னா காம்புங்க கூட பாருங்கள், நல்லா அருமையான ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய காம்பு வரிசை தான். ஸோ பார்த்தீங்கன்னா செனை மாடுன்னு நினைக்கிற மாடு நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு கிராஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ நல்லா அற்புதமான கலரு, கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு காளை கண்ணு. ஸோ பார்த்தீங்கன்னா கண்ணு மாடும் பார்த்தீங்கன்னா ஒரு 65 ரூபா சொல்லியிருக்காங்க.
பல்லு கடை கம்மியாக தான் இருக்குது.
ஸோ கடை கம்மிங்க. ஸோ ஒரு 2 நாள் ஆகுதுங்க கண்ணு போட்டு.
எவ்வளோ மத தாசு மச்சான் சொல்லிக்கிறாங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா அருமையான ஒரு ஹெவி சைஸில் ஒரு சீமை மாடுங்க பாருங்கள், ஜெஸ்ஸி மாடு. ஸோ நல்லா அற்புதமாக இருக்குங்க மாடு. சில போடி மாடு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ கட்டி வச்சுருக்காங்க. இந்த காம்புங்கெல்லாம் பாருங்கள், நல்லா ஒரு சிறிய காம்பு தான்.
ஏன்னா வளர்ப்பு குட்டிங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் குட்டி ஒரு 4 இருக்குது பாருங்க இங்கே. நல்லா அழகாக இருக்குங்க. ஸோ இன்றைக்கி வாணியம்பாடி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு 4 கிடாரி நல்லா ஒரு வளர்ப்பு கூட கிடாரிங்களே இருக்குது. இன்றைக்கி வாணியம்பாடி எத்தனை வந்து? 9. எத்தனை சேல்ஸ் பண்ணிக்கிறீங்க?
ஒன்று.
1 தான். எத்தனை பல்லு வச்சிருக்கா?
இல்லை, அப்போ எதுவும் பண்ணல.
பல்லு வைக்காத தான் எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பல்லு வைக்காத தான் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஒரு 9 குட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க, வளர்ப்பு குட்டிங்க. ஹெச்எஃப் தானா? பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் கண்ணு மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எந்த ஊர் மாடு இது?
திருப்பத்தூர்.
திருப்பத்தூர். பல்லுண்ணா?
பல்லு 4.
4 பல்லு. ஓகே. எத்தனை கண்ணு போட்டிருக்கு?
தலைச்சல்
தலைச்ச கண்ணு, ஃபஸ்ட்டு கண்ணு. ஓகே. எவ்வளோ பால் லிட்டர் வருதுண்ணா?
ஒரு 9-10 லிட்டர் வரும்.
10 லிட்டர். ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க கண்ணு மாடு?
ஒரு 55 சொல்லிக்கிறேன்.
55. ஓகே. நீங்கள் யாரான மாடு இது மாதிரி கேட்டீங்கன்னா வாங்கி தரீங்களா?
ஆ.
அப்படியே ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லணும்.
97 90 56 52 89.
97 90 56 52 89. ஸோ இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெச்எஃப் மாடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கி தரோம். ஒரு 10 லிட்டரு சொல்லியிருக்காங்க. ஸோ தலைச்சங்கன்று தாங்க, ஒரு 10 லிட்ரு சொல்லியிருக்காங்க. பொட்டை கன்று தான், காளை கன்று போட்டிருக்கு. ஹெச்எஃப் தானா? ஸோ பார்த்தீங்கன்னா பியூர் ஹெச்எஃப் இங்கே போர்டிங்கு.
பியூர் ஹெச்எஃப் போடி.
சார் சூப்பராக இருக்குது பாருங்க. சென்னை இருக்காண்ணா? சென்னை இருக்குண்ணா?
9 மாதம் முடியுது.
9 மாதம்.
இன்னொரு 20 நாள் டைம்.
பல்லுண்ணா?
6 பல்.
6 பல்லு. ஓகே. எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா?
85 சொல்லுங்கிறாரு.
85.
71 வரைக்கும் கேட்டுங்கிறாங்க.
கேட்டுனுக்கிறேங்க. ஓகே. ஃபஸ்ட்டு கன்று இப்போ தான்.
ரெண்டாவது கன்று.
ரெண்டாவது பால் அப்படியே எத்தனை வருதுண்ணா?
ஆ, ஃபஸ்ட்டு கண்ணுக்கு 17 லிட்டர் கறந்துச்சு.
பால் எத்தனை லிட்டர் வருது இப்போது? 17 லிட்ரு.
இந்த டைம் அதே பால் வரல, ஒரு 2 லிட்டர் சேரும்.
அதே சேர்ந்து வரும். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 75 ரூபாய் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு 17 லிட்டர் சொல்லியிருக்காங்க. அருமையான ஒரு ஹெச்எஃப் பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சவள நிறம் மாடுங்க. கன்று பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு காளை கன்று தான் போட்டிருக்கு. ஸோ கறவை ஒரு 10 லிட்டரு சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா ஒரு அற்புதமான மாடுங்க.
சில ஒரு அருமையான ஒரு செவல நேரத்தில் ஸோ ஒரு கறவை மாடுங்க, சிந்து மாடு. ஸோ பார்த்தீங்கன்னா விற்பனை பேசினு இருக்காங்க பாருங்க. நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்க. நம்ம ஜோலார்பேட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ மாடு பாருங்கள், நல்லா அற்புதமாக இருக்குங்க. ஸோ சாதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அற்புதமான ஒரு குணம். சில காம்பு வரிசை பாருங்கள், நல்லா அருமையான ஒரு இடைவெளி. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கொடுமமல்லி, ஸோ நம்ம ஜவாதி மலை போகிற சைட்லேருந்து ஸோ ரெண்டு ஜெஸ்ஸி மாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ நல்ல ஒரு செவல நிறத்தில் ஒரு சாம்பல் நிறம் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது எவ்வளோ சொல்கிறாங்கன்னு கேட்டு பார்க்குறேன் ஜோடி. அண்ணா இது பல்லுண்ணா?
என்ன ஆறு பல்லு இருக்குது.
பல்லு பல்லு
அப்புறம் அட்ரஸ்
எடுங்க எடுங்க.
ஆறு பல்லு.
அதுண்ணா?
இது 9 லிட்டர் பாலுக்கு.
ஆ 9 லிட்டரு. ஆ ஓகே. அதுண்ணா?
அது 65,000 சொல்லிக்கிறேன்.
65.
23 லிட்டர்.
அது எத்தனை கன்று போட்டிருக்குண்ணா?
மூணாவது கன்று.
மூணாவது கன்று. இது ஃபஸ்ட்டு கன்று, ரெண்டாவது கன்று.
இது ரெண்டாவது கன்று.
ஓகே ஓகே. எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா ஜோடி?
ஜோடி 1.90, இது 2.90 சொல்லுங்க.
ஒன்று 90,000.
90, 90,000 ஜோடி.
ஓகே, 90,000 ரூபா சொல்லியிருக்காருங்க. ஸோ ஒரு 9 லிட்டரு கறவை சொல்லியிருக்காங்க இது. ஸோ ரெண்டாவது கன்று. ஸோ பார்த்தீங்கன்னா கன்று ரெண்டு மாடு. ஸோ ஒரு கன்று விற்பனை ஆயிடுச்சுங்க. ஸோ நல்லா அற்புதமான மாடுங்க. சில நாட்டு மாடு. கலர் பாருங்கள், நல்லா ஒரு செவலை கலரு. ஸோ ஒரு செவலை பொடையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த சைடு. கன்று பார்த்தீங்கன்னா நல்லா பொட்டை கன்று போட்டிருக்குங்க. ஜோடி பார்த்தீங்கன்னா ஒரு 60,000க்கு வாங்கியிருக்காங்க.
மாடு வந்து மாமா இப்போ கொத்திக்கான கண்ணுக்குட்டி பின்னாடி பிறந்தது. நான் சொல்றது கண்ணுக்குட்டி பிறந்தது தான். நான் கேட்டு நேராக சொல்லிடுறேன். ஏன்னா அப்புறமா அது கேட்டதுக்கு நாம் சொல்லணும்.
அண்ணா எந்த ஊர் பார்த்து இது?
இது நாராயணபுரம்.
நாராயணூர். எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
அவங்க 65 சொன்னாங்க, 60க்கு வாங்கிக்கணும்.
ஆ நீங்கள் எவ்வளோக்கு வாங்கிருக்கீங்க?
நான் கண்ணு அப்படியே கட்டி பல்லு கடை கம்மியாக இருக்குது,
60,000. பல்லுண்ணா? கடை கம்மியாக இருக்குது. ஓகே. ஏருக்கு வாங்கிட்டு போகிறீங்களா?
நிறையா இருக்குது.
சிந்து மாடுங்க, கண்ணு மாடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ நல்லா ஒரு செவல நிறத்தில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படியே பால் எவ்வளோ சொல்கிறாருன்னு கேட்டு பார்ப்போம்.
நல்லா அற்புதமான ஒரு மாடுங்க. நான் பல்லுண்ணா?
ஹலோ.
பல்லு பல்லு சொல்லலாம்.
ஆறு பல்லு கண்ணா.
ஆறு பல்லா?
ஆறு பல்லு.
எத்தனை கன்று போட்டிருக்கா?
ரெண்டாவது கண்ணு.
ரெண்டாவது கன்று. எப்படி பால் எத்தனை லிட்டர் வச்சு?
பால் 7 லிட்டரு.
7 லிட்டர். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்?
விலை 30 ரூபா சொல்லுது. 27 ரூபாய் வரையிலும் கேட்குறாங்க.
30 ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு 27 ரூபா வரை கேட்டிருக்காங்க. ஒரு 7 லிட்டரு கறவை சொல்லியிருக்காங்க. காரி நிறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கறவை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா ஒரு ஹெவி சைஸ் மாடு தான். ஸோ பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள் மாடு. நல்லா பெரிய சைஸு ஒரு மாடு. என்ன இது எந்த ஊர் என்ன மாடு? எந்த ஊர் மாடு? மாடு
மாடு எந்த ஊர்?
எந்த ஊர்?
பேட்டி எடுக்கிறது கேட்குறாங்க சொல்லு.
எந்த ஊர்? எந்த ஊர்?
மாச்சப்பட்ட.
மாச்சப்பட்டு. ஓகேங்க. பல்லு எப்படி என்ன?
பல்லு புதுவாயாகி.
புதுவாய். ஓகே. எத்தனை கன்று போட்டிருக்கு?
மூணாவது கண் போட்டு.
மூணு கன்று. அப்படியே பால் எத்தனை லிட்டர் வருதுங்க?
பால் 20 லிட்டர்.
20 லிட்டர் ஒரு நாளைக்கா?
ஒரு நாளைக்கு 20 லிட்டர்.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
70,000.
70,000.
ஆ, 70 சொல்லு.
செனை இருக்கா?
பழுப்பு மாடு தான், இன்னொரு சன மாடு தான்.
செனை மாடு எத்தனை மாதம் இருக்கு?
இன்னொரு 20 நாள் போடும்.
கண்ணு மாடு. சார் ஒரு 20 நாள் இருக்குங்க கண்ணு போடுறதுக்கு. சார் இப்போ தாங்க புதுவாயி. நல்லா ஒரு 70,000 சொல்லியிருக்காங்க ரேட்டு. சந்தையில் சரியான ஒரு ரன்னிங் மாடுங்க. சரியான சுறுசுறுப்பாக இருக்குது. சந்தையை கலக்கிடுச்சுங்க. சரியான கலக்குது பாருங்க. ஒரு கலக்கிடுச்சுங்க சந்தையவே. ஒரு ப்ரீடு மாடு பாருங்க. ஸோ காளை சரியான உடம்புங்க. சில ஹெச்எஃப்லேயும் நல்லா ஹெவி சைஸில் ஒரு ப்ரீடு காளை நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள். ஸோ உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. வளர்ப்பு பார்த்தீங்கன்னா அற்புதமாக வளர்த்துருக்காங்க.
ஸோ ஒரு மயில கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டை மாடு விற்பனை ஆகிருக்கு பாருங்கள். ஸோ உடம்பு பார்த்தீங்கன்னா நல்லா அற்புதமாக இருக்குங்க மாட்டுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா காலையிலே பார்த்தீங்கன்னா விற்பனை ஆகிட்டு இருக்குது. இதுவும் ரன்னிங் மாடு தான். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தெருவு எங்கேயோ போட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வாணியம்பாடிக்கு எடுத்துகிட்டு வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஜோடி பொட்டை மாடுங்க. ஸோ நல்லா ஒரு மயில கலரில் ஒன்று, காரி கலரில் ஒன்று. ஸோ உடம்பு பார்த்தீங்கன்னா ஒன்று சூப்பராக இருக்குங்க மாட்டு.
என்ன கேட்ப? வரதில்லை மானா கொடுக்கல. யோ, 1000 ரூபாய் கேட்டு கொடுக்கல. 1000 ரூபாய் கேட்டு சொல்லு.
ஸோ பார்த்தீங்கன்னா 50,000த்துக்கு 1000 ரூபா கம்மி. ஸோ பார்த்தீங்கன்னா 49,000த்துக்கு கேட்டுன்னு இருக்காங்க ஜோடி.
என்ன சொன்ன? 1000 ரூபாய் கேட்டு கொடுவாங்க. 1000 ரூபாய் கேட்டு கொடுக்க கமிஷன் இல்லை என்னப்பா?
ஸோ ரெண்டுமே பொட்டை மாடுங்க, நல்லா அருமையான உடம்பு. இங்கே ஒரு கண்ணு மாடை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்க, நாட்டு பசுங்க. ஸோ நல்லா அருமையான கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. ஸோ நல்லா அருமையான இப்போ கண்ணு பொட்டை கண்ணு காளை கண்ணாண்ணா? காளை கண்ணு. ஓகே. பல்லுண்ணா இது கடை முளை. ஓகே, பார்த்தீங்கன்னா கடை முளைப்புங்க. ஸோ நல்லா அருமையான ஒரு கண்ணு மாடை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சிலிக்குட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பொட்டை மாடு ஒரு கண்ணு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் நாட்டு மாடுங்க, நல்லா அருமையான ஒரு நாட்டு மாடு. ஸோ கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான கலருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொட்டை கன்று போட்டிருக்கு. ஸோ ஜோடி பாருங்கள், அற்புதமாக இருக்குது.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ரன்னிங் காளைங்க நல்லா அற்புதமாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா விற்பனை பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்குது பாருங்கள் மாடு. ஸோ ஒரு காரி நிறம் மாதிரி சூப்பராக இருக்குது மாடு. பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பொட்டை கண்ணுங்க, ரெண்டுமே கிடாரி கண்ணுங்க. ஸோ நல்லா ஒரு சந்தன பிள்ளையில சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெண்டுமே அற்புதமான ஜோடி. சில வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க. ஸோ நம்ம திருப்பதி அண்ணன் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ நல்லா தரமான கண்ணுங்க. ஸோ வாணியம்பாடி எடுத்துன்னு வந்திருக்காரு இந்த வாரம்.
पकड़ लगा जाएंगे हम, जाके देंगे हमारा पुलिस देखेंगे।
வியாபாரம் நடக்குது பாருங்கள். சில நாட்டு மாடுங்க. ஸோ கண்ணு பார்த்தீங்கன்னா பொட்டை கண்ணு. ஸோ நல்லா ஒரு ஒயிட் பொடியில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ ரெண்டு சைடு அப்படியே போட்டு கயிறு போட்டு பிடிச்சிருக்காங்க பாருங்கள். ஸோ பாய்ச்சல்லுன்னு நினைக்கிறேன். நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு ஒயிட்டு போட மாடு, நல்லா ஹெவி சைஸு மாடு, பெருசாக இருக்குது பாருங்கள் மாடு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு காளை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ நல்லா குட்டை குட்டை மாடுங்க. ஸோ நம்ம ஜவாதி மலை சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஒன்று அப்படியே காரி கலரில் அப்படியே ஒரு லைட்டு சவளம் மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ அப்படியே ஒரு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அருமையான மாடு. ஸோ ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா விற்பனை இப்போ தாங்க முடிஞ்சுச்சு. ஸோ நல்லா அற்புதமான ஒரு ஜோடி ஏறு மாடுங்க. ஸோ நல்லா கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா. எந்த ஊர்னா போகுது?
இதா
ஆ
போனோம் திருப்பத்தூர் தாண்டி போகுது.
புரியல. திருப்பத்தூர் தாண்டி. பல்லுண்ணா இது கடை இருக்குது.
பல்லு கரெக்டாக இருக்குது.
ஏறு மாடுங்களா? சில ஏறு மாடுங்க நம்ம திருப்பத்தூர் சைடு வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ நல்லா அருமையான ஒரு ஜோடி. பல்லு பார்த்தீங்கன்னா சரி பல்லு வந்திருக்கான்.
நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் மாடு. சிந்து கிராஸுங்க. ஸோ நல்லா அருமையான ஒரு உடம்பு பார்த்தீங்கன்னா நல்லா அற்புதமாக இருக்குது. ஸோ கன்று பார்த்தீங்கன்னா காளை கன்று போட்டிருக்குங்க. ஸோ காம்பு வரிசையும் நல்லா அருமையான ஒரு காம்பு வரிசை. ஸோ இடைவெளியாலும் நல்லா அற்புதமாக இருக்குங்க காம்பு வரிசையில். ஸோ அப்படியே எந்த ஊருன்னு கேட்டு பார்ப்போம். எந்த ஊர் மாடு இது? எந்த ஊர் மாடு? பாப்பரெட்டி வண்டி. பல்லுண்ணா இது? பல்லு பல்லு ஆறு பல்லு. சொல்ல ஆறு பல்லுங்க. ஸோ இங்கே ஒரு ஜோடி பாருங்கள். ஸோ நம்ம ஜவாதி மலை சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ விற்பனை ஆயிடுச்சுங்க. நல்லா ஒரு சவள நிறம், ஒரு காரி நிறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாய்ச்சல் மாடுங்க. ஸோ காட்டு மாடு பாருங்கள். ஸோ நல்லா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா பல்லு சரி பல்லு முடிஞ்சு வந்த மாடு தான். நல்லா அழகாக இருக்குது. உடம்பெல்லாம் கொஞ்சம் நல்லா அற்புதமாக இருக்குங்க. ஸோ காட்டு மாடு பாருங்கள், சூப்பராக இருக்குது.